Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியுடைய ஆல்டோ LXI model car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2006 மாடலுங்க. எஃப்சி 2029 வரைக்கும் வந்து எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய ஃபியூல் வேரியன்ட் வந்து பியூர் பெட்ரோல் தாங்க. டயர் பார்த்தீங்கன்னா 4 டயருமே வந்து புதிய டயர் தான் வந்து போட்டிருக்காங்க. 100% கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டியுடைய நம்பர் ஃபேன்சி நம்பர் தாங்க. 12 12 இதுதான் அந்த வண்டியுடைய நம்பர். ஓனர் 2 ஓனர். ஹெட்லைட் வந்து புதிய ஹெட்லைட் வந்து போட்டிருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ஏசி மாடல் தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லை. பாடி லைன் எல்லாம் ஒரிஜினல் பாடி லைன் தாங்க. இந்த Maruti Suzuki Alto LXI model காருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,40,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியோடைய ஆல்டோ LXI model car தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று நீங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.